உயர் காவல்துறை அதிகாரி ஐயா அருண் அவர்களோட அந்த சில பெண் காவலர்களை இணைச்சு பேசுனது வந்து கேட்கும்போதே கஷ்டமாக இருக்குல்ல, நமக்கே கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கும்போது அது தவிர்த்திருக்கலாம் தம்பி. அதை அதனால் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அது
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் சவுக்கு சங்கரை ஒரே வார்த்தையில் வந்து முடிச்சு விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சீமானை பேசுனது கேட்டு எனக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியலை. எப்படியா அந்த செய்தியை வந்து உங்கள்கிட்ட சொல்லிடணும் அப்படிங்கிறது அந்த வீடியோ. அதாவது உயர் காவல்துறை அதிகாரி கூடிய அருண் அவர்கள் அவங்களோட வந்து ஒரு பெண் காவலர் இணைச்சி பேசுனது வந்து எனக்கே கேட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சீமானை இன்னைக்கு வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு அதை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் வந்து தாங்க முடியல. அப்போ சீமானை என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சவுக்கு சங்கர் கைது பண்ணது 100க்கு 100 சரிதான். பெண் காவலரை வந்து தப்பாக பேசினா அவனை வந்து கைது பண்ணணும், கைது பண்ணி வச்சு செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு சீமானை வந்து பேசிட்டாரு. வேற லெவனே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சில அல்லு சில்லறையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண சுந்தரம் குரூப் தான் வந்து சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணது வந்து தவறுன்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. மற்றபடி சீமானுக்கு எல்லாத்தையுமே தெரியும், இந்த மாதிரி சவுக்கு சங்கர் வந்து பெண் காவலர் வந்து அனாரியமாக பேசியிருக்காங்க. அந்த அனாரியத்தினால தான் இந்த போலீஸ்காரங்க வந்து சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணியிருக்காங்களே ஒழிஞ்சு சவுக்கு சங்கர் வந்து திமுக எதிராக பேசுகிறாரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் கைது பண்ணல. அந்த ஆள் பெண் காவலர்களை வந்து அவ்வளோ கொச்சையாக பேசியிருக்காரு, கைது பண்ணியிருக்காங்க. No support, no support for SavukkuShankar. சீமான தரமான சம்பவம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.